நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான vaalu TV. இவன் உங்களில் ஒருவன்.
இன்னைக்கு நான் வீட்டுக்கு வந்தப்போ சுட்டி யானை இதழ் வந்திருந்தது. பிப்ரவரி 2024 இதழ். இது பார்த்தோன்னா ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஓவியத்தோட ஸ்டைல் பேர் வந்து கோண்டு ஓவியம்னு. குட்டி குட்டியாக வரி வரிகளாக அவங்க இடையில இடையில கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் கோண்டு ஓவியம். கோண்டு ஓவிய சிறப்பிதழாக சுட்டி யானையை இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல் பக்கம் பார்த்தோன்னா இங்கே வழக்கமாக அந்த ஆசிரியர் குழு முகவரியோட ஆசிரியர்கள் பெயர் அப்படிங்கிறதுலாம் இதில் இருக்குது. இது என்னென்னா, நாள் காட்டியை கிழித்து நாளும் உன்னை உயர்த்து அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது என்னென்னா, அந்த சேமிக்கணும், ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க இதில் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் பிப்ரவரி மாதம் 29 தேதி வந்தது இல்லையா, அது பற்றி ஒரு சின்ன கணக்காகவும் கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு வலசை, இது வந்து ஒரு படக்கதையாக வந்திருக்கு. இது ஒரு தொடர் கதை போல். இது வந்து எழுதினது ஆற்றல் பிரவீன்குமார். இது ஓவியம் வரைஞ்சது யாருன்னா லதா ஆசிரியர், ராஜபாளையத்திலிருந்து. ரொம்ப அழகாக இருக்குது, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. அதன் பிறகு கரடி ரயில் டில்லி, இதுவும் வந்து ஒரு தொடர்கதை போலத்தான். கரடிக்கும் ஒரு சிறுவருக்கும் இருக்கிற ஒரு நட்பு, அவங்க போகிற மாதிரியான கதை இது. இது 4வது பாகம் இந்த இதழில் வெளிவந்திருக்கு. அதன் பிறகு சுட்டி நியூஸ். இந்த இஷ்யூவில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சுட்டி நியூஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதற்கு முன்னாடி இந்த கரடி ரயில் டில்லி எழுதுறது துரை ஆனந்த்குமார். சுட்டி நியூஸில் என்னென்னா, வர மார்ச் மாதம், அதாவது இப்போ நடக்கிற இந்த மார்ச் மாதத்தில் பேனா திருவிழா சென்னையில் நடக்குது. அது எங்கே நடக்குது, எந்த தேதியில் நடக்குது, எந்த இடம் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. அதுபோல் தமிழ்நாடு முழுக்க முக்கியமான நிகழ்வுகளை இங்கே அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதன் பிறகு கோண்டு ஓவியங்களுடன் விளையாடலாம் வாங்க, இயல்வாகை அழகேஸ்வரி அவங்களோடது. பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன மண்ஜாடி, இது கூழாங்கற்கள், வீட்டில் இருக்க துணிப்பை, இது சுவர், இதில் எல்லாத்துலேயுமே இந்த கோண்டு ஓவியங்களை நாமளே வரையலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். அடுத்து திங்கள் பறவை. திங்கள் பறவை வந்து அக்கா குயில் குஞ்சு, தங்கமணி நித்யானந்தம் எழுதுகிற இந்த தொடரில் இந்த மாதம் திங்கள் பறவையில் அக்கா குயில் குஞ்சை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அது உணவு ஊட்டுறது, இது வளர்ந்த அக்கா குயில், அப்புறம் தவிட்டு குருவி அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்லியிருக்கிறாங்க. குப்பைகளை பொக்கிஷமாக்குவோம், ஆ இ கிறிஸ்டி அவங்க எழுதுகிற பக்கம் இது. நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, அது வீணாக போடுறது, இந்த சிரப் பாட்டில், அது எல்லாத்தையும் பாதியாக கட் பண்ணி வண்ணமாக்கி இது பேனா ஸ்டாண்டு, பென்சில் ஸ்டாண்டு அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அவங்க இதில் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்து மகிழ் கணக்கு யானையும் எடையும். நம்ம சுட்டி எழுத்தாளர் விழியன் எழுதுறது இது. ஒரு யானையோட எடை, மொத்த சராசரி எடை எப்படி கணக்கிடுறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறார் இந்த இதில். அதன் பிறகு இது தமிழ் எழுத்துக்களை வந்து ஒரு விளையாட்டாக அவங்க கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் இருந்தது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து இருக்கும். இதுவும் இதுவும் சேர்ந்தால் இந்த இடத்துல ஒரு எழுத்து, இதுவும் இதுவும் சேர்ந்தால் இந்த இடத்துல ஒரு எழுத்து. இக்கு குட்டல் ஏ அப்படின்னா கே, கெண்டை மீன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எதுக்கெல்லாம் அந்த முதலெழுத்து சேருதோ அதுக்கு ஒரு அந்த படத்தை வரைகிறாங்க. படமோ அல்லது பெயரோ வராதுக்கு எழுத்தை போடுறாங்க. அதுக்கு வண்ணம் தீட்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைங்க ரொம்ப அழகாக செஞ்சு பார்க்கலாம். அடுத்து ஸ்ப்ரைட்டட் அவே அப்படிங்கிற ஒரு சினிமா படம். இது சிறுவர்களுக்கான ஒரு அனிமேஷன் படம். இது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அதை பார்த்த இவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க, பூங்கொடி பாலமுருகன் அப்படிங்கிறது. அடுத்து பயணக்கட்டுரை லே சோழன் 8ஆம் வகுப்பு அப்படிங்கிற அந்த பையன் வந்து தொடர்ந்து பயணக்கட்டுரை பற்றி எழுதிட்டு இருக்காப்புல. இந்த தடவை இவர் மெலுகொடே அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கார் கர்நாடகாவில். அதை பற்றி இவர் எழுதியிருக்கிறாரு, எங்கள் படிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த கோண்டு ஓவியம் ரொம்ப அழகாக செஞ்சுருக்கிறாங்க. இதில் வந்து வண்ணம் தீட்டுங்க, இதில் என்ன வண்ணம், எத்தனை வண்ணங்கள் இருக்குது, எத்தனை பறவைகள் இருக்குது, எத்தனை கிளைகள் இருக்குன்னு எண்ணி சொல்லுங்கள். அப்புறம் இந்த பறவையை கோண்டு ஓவியமாக எப்படி வரையலாம் அப்படிங்கிறதையும் இதில் காமிச்சிருக்கிறாங்க. அடுத்து உலக புகழ்பெற்ற சிறார் கதைகள். இதில் வந்து ரஷ்ய நாட்டு கதையை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நிலாவும் தையற்காரரும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கதை. அடுத்து விண்வெளி கதைகள். இது வந்து திவ்யகுமாரி கண்ணம்மா எழுதுறது. இந்த தடவை அந்த பறக்கும் தட்டு, பால் வீதி அதை பற்றி அவங்க ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு வானவில் சாம்பார். இது என்னடான்னா இது வேற ஒரு மொழியில் எழுதப்பட்ட கதை, அதை இதில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மாதங்கி சுப்பிரமணியன் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்தரா குரானாங்கிற ஒரு ஓவியம், அதே ஓவியத்தை பயன்படுத்திருக்காங்க. மொழிபெயர்ப்பு மட்டும் தமிழில் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது எந்த மொழியிலேருந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்து அறிவு மாமாவுடன் அறிவியல் விளையாட்டு, காற்றழுத்த பரிசோதனை. இந்த டம்ளருக்கு மேலே ஒரு அட்டையை வச்சு அப்படியே டப்புன்னு திருப்பினா அது கீழே விழாது. ஏன்னா அந்த காற்று உள்ளே இருந்தால் இழுத்து பிடிச்சிக்கும். அதை வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அடுத்து தனிமரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கதை, ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கிற காயத்ரிங்கிற ஒரு பொண்ணு எழுதியிருக்குது. நானும் குளமும் 11ஆம் வகுப்பு படிக்கிற அன்பு செல்வன் எழுதியிருக்கிறாரு. குளத்தை பற்றி, அவங்க ஊரில் இருக்க குளம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு. அடுத்து நாராயணி சுப்பிரமணியன் எழுதியிருக்கிற முள்ளி பேசுகிறேன், அதாவது கடல்வாழ் உயிரினங்களை பற்றியும் இவங்க தொடர்ந்து எழுதிட்டு வராங்க. இந்த மாதம் என்ன பண்ணாலும் இந்த முள்ளி, இந்த நம்ம சங்கு மாதிரி இருக்கு இல்லையா, இந்த உயிரினத்தை பற்றி அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அப்புறம் நீங்களும் ஒரு இயற்கை துப்பறிவாளன். இது கிளி, குருவி, இந்த மாதிரி குயில், மீன் கொத்தி, இந்த மாதிரி நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 16 பறவைகள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் குறிப்பிட்டு 4 பறவைகளேனும் நீங்கள் அடையாளம் கண்டுட்டீங்கன்னா நீங்கள் ஒரு இயற்கை துப்பறிவாளன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பழம், இறகு, பறவையின் எச்சம் கூட வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது சென்ற மாதம் வந்த சுட்டி யானை பற்றி ஒரு விமர்சனம் மாதிரி யார் யாரெல்லாம் அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. இது வந்து இசையமைப்பாளர் ஜிப்ரான் அவரோட மகனோட வந்து சென்னை புத்தக கண்காட்சியில் இதை வாங்கினார். அந்த படத்தையும் போட்டு அழகு பண்ணியிருக்காங்க. இந்த இதழோட கடைசி பக்கம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை கொழுக்கட்டைங்கிற சிறுவர் பாடல். இதை உங்கள் வாலுவாகிய மோ கணேஷ்னு நான் தான் எழுதியிருக்கேன். இதற்கு ரொம்ப அருமையாக சின்மயா தேவி மௌனிநாதன் படம் வரைஞ்சிருக்கிறாங்க. இதுவும் கோண்டு ஓவிய வடிவத்தில் தான் பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப அற்புதமாக வந்திருக்குது. இந்த பாடல் நான் எழுதி பாலாறு பதிப்பகம் வெளியிட்ட டக்குமுக்கு தக்காளி அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த பாடலும் இடம்பெற்றிருக்குது. நீங்கள் இதை படித்து பாருங்கள். படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். யாருக்குன்னு விருப்பம் இருந்தால் இந்த பாட்டை ரொம்ப அழகாக பாடி எனக்கு வீடியோவாக அனுப்புனீங்கன்னா நான் என்னோடய வாலு டிவியில் பப்ளிஷ் பண்ணுவேன். ரொம்ப அற்புதமான புத்தகம். 34 பக்கம் உள் பக்கத்தோட வெளியோட சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 38 பக்கம் வண்ண புத்தகம் மலர்ந்திருக்கு. இது குழந்தைகளுக்கான புத்தகம். ஒரு இதழோட விலை 60 ரூபாய். நீங்கள் அழகாக சந்தா கட்டலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் பரிசாவே கொடுக்கலாம் இதை. இதனோட முகவரி இங்கே இருக்குது. இயல்வாகை சூழலியல் இயக்கம், கதித்த மாலை சாலை, ஊத்துக்குளி. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9500125125, 9500125126. இந்த ரெண்டு நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இதனோட ஆசிரியர் குழந்தை பேசுவாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி கொடுக்கலாம். நான் நிச்சயம் பரிந்துரை செய்வேன். இந்த மாதிரியான சிறுவர் இதழ்கள் வண்ணத்தில் வெளிவரது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இதழ்களுக்கு நீங்கள் ஆதரவு தரணும். ஆண்டுக்கு 12 இதழ், 10 இதழ் 600 ரூபா, 12 இதழ் 720 ரூபா தான் வரும். ஒரு வருஷத்துக்கு இந்த புத்தகத்துக்காக நம்ம 720 ரூபா செலவு பண்ணால் நம்ம குழந்தைகள் ரொம்ப அழகாக படித்து மகிழ்வார்கள். இந்த பிப்ரவரி மாத முடிந்த பிறகு எனக்கு மார்ச்சில் இந்த இதழ் எனக்கு கையில் கிடச்சிது. அநேகமாக இது பிப்ரவரி இதழ் தான் எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. அடுத்த இதழ் வரும்போது இதே மாதிரி விமர்சனத்தில் நாங்கள் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.